Hello friends, welcome to Thangam channel. இன்றைக்கி ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். காஜு கட்லி எப்படி செய்கிறது பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. முந்திரி வந்து எப்படி இருக்கணும்னா உடையணும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும். அந்த பக்குவத்தில் எடுத்துக்கணும். 250 கிராம் முந்திரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கொஞ்சம் பல்ஸ் மோடில் வச்சு வச்சு அரைச்சி எடுக்கணும். இந்த மாதிரி ஜூஸ் ஃபில்டர் எடுத்து நம்ம இது யூஸ் பண்ணிக்கலாம். ஃபில்டர் வச்சோம் இந்த மாதிரி நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். அடுப்பை பற்ற வச்சுடுங்க. ஒரு கடாய் வச்சு சர்க்கரை ஒரு 180 கிராம் நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு கூடுதலாக ஸ்வீட் வேணும்னா இன்னும் கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்குங்க. ஒரு 50 ml அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு சர்க்கரை பாவு வந்து நல்லா கரையணும். கொஞ்சம் கை விடாமல் கலரிட்டே இருங்க. கடைகளில் நம்ம எப்படி வாங்குகிறோமோ அந்த மாதிரி டேஸ்ட்டுங்க இந்த காஜு கட்லி. செம்மையாக இருந்ததுங்க. என்னாலேயே நம்ப முடியல, இது நம்ம செஞ்ச ஸ்வீட் தானா, இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பதம் வந்த உடனே நம்ம வந்து மாவை கொட்டிடணும். கொஞ்ச நேரம் லேட் பண்ணிட்டிங்கன்னா ரொம்ப அப்படியே ஹார்டாகிடும். ஆனால் அதே டேஸ்ட்டு தான் இருக்கும். ஒரு கம்பி பதம் வந்தால் போதுங்க. இப்போ கரெக்டான பதத்துக்கு வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச முந்திரி பவுடரை நம்ம சேர்த்துக்கலாம். போடும்போதே நம்ம கைவிடாமல் கலரிக்கிட்டே இருக்கணுங்க. பாருங்கள், பால் வந்து திரிஞ்சால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. நானும் இது ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணியிருக்கேன். இதே மாதிரி நம்ம நல்லா கலரி விட்டுகிட்டே இருக்கணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கலரிட்டே இருங்க. கொஞ்ச நேரம் விட்டுட்டிங்கன்னா கூட கருகிடும். சிம்மில் வச்சு தான் நான் செய்கிறேன். இப்போ அல்வா பதத்துக்கு வரணும். இன்னும் கொஞ்ச நேரம் தான். அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் நெய் தடவி ஊற்றிக்கலாம். ரொம்ப சூடாக இருக்குங்க இது. ஒரு தோசை கரண்டி எடுத்து இதே மாதிரி நல்லா மாவை மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இதே மாதிரி நல்லா கைவிடாமல் கலரிட்டே இருங்க. நெய் தடவுன பிளேட் எடுத்துக்கங்க. என்கிட்ட பட்டர் ஷீட் கிடையாது, சில்வர் ஃபாயில் பேப்பரும் இல்லை. அதனால் ரொம்ப சூடாக இருக்கிறதுனால நான் ஒரு டம்ளரை எடுத்து அதை வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கிறேன். கையாலையும் நல்லா பிசைஞ்சு விட்டுடலாம். ரொம்ப சூடாக இருக்குது, தாங்க முடியல. ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்தே செய்யுங்க. அவ்வளோதாங்க. இப்போ இந்த பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இதை அப்படியே வச்சு பூரி தேய்க்கிற மாதிரி கொஞ்சம் மெலிசாவும் இல்லாமல் தடியாகவும் இல்லாமல் நம்ம தேய்ச்சி எடுக்கலாம். இப்போ நான் 2 பேட்சாக பிரிச்சுட்டேன். இப்போ இந்த அளவுக்கு வந்தால் போதும். இப்போ திரட்டியாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த ஷேப்பில் வேணாலும் பீஸ் போட்டுக்கோங்க. நான் ஆனால் டைமண்ட் ஷேப்பில் தான் போடுறேன். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் க்ராஸ் க்ராஸாக கட் பண்ணணும். அவ்வளோதாங்க, காஜு கட்லி ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நான் ஃபர்ஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணேன். இதை வந்து நான் கையாலே வந்துட்டு இன்னொரு பேட்ச் எடுத்து கையாலே எடுத்து நான் தட்டி விட்டுட்டு அதை கட் பண்ணிக்கிறேன்.
செம்ம சூப்பராக இருக்குது. கடையில் வாங்கின டேஸ்ட் இருந்ததுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Thangam channel ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். இப்போது டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். சூப்பராக இருக்குங்க, சாஃப்டாக இருக்குது. Thank you.